ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் துன்பங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல், வந்த தடம் தெரியாமல், வந்த பாதையிலேயே சென்றுவிடும். உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் தீர்வுகளை கொடுத்து நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும், நீ ஆசைப்பட்டு காத்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்காக கொடுத்தருளதான் இன்று என் கரத்தை தொடும்படி செய்தேன். உனக்கு நல்வழியை காட்ட நான் வந்து விட்டேன். முடிவே தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்லதொரு தீர்வை கொடுத்து சுபமான முடிவை தந்து நீ கவலைப்படாமல் இருக்கும்படி நிச்சயம் வாழ செய்ய உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ தேடி அலைந்ததும் உனக்கு சேர வேண்டியதும் உனக்கு சொந்தமானதும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். என்னுடைய வருகைக்காகவும் என்னுடைய தரிசனத்திற்காகவும் எவ்வளவு நேரம் நீ காத்திருக்கின்றாய், அத்தனை சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்க நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனது வாழ்க்கையையும் உன்னுடைய சூழ்நிலையையும் எப்படி சமயம் இருந்தாலும் அதை சரி செய்து கொடுத்து உன்னை கலங்கடித்த விஷயங்களுக்கு எல்லாம் ஒரு தெளிவை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை ஏற்படும்படி செய்ய வந்திருக்கின்றேன். நாம் நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி, நாம் செய்த செயல்கள் அனைத்தும் நிழல் போல எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதை ஒருவரும் மறவாமல் செயல்பட வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை தான் செய்ய எப்பொழுதும் முற்படவும் வேண்டும். உன் மீது அன்பு குறையும் பொழுதுதான் அவர்களுடைய பார்வை முழுவதும் உன் மீது ஏதாவது குறை இருக்கின்றதா என்று தேடி அலைகின்றது. இப்படி தேடப்படும் மனிதர்களும் நிரந்தரமில்லை, தேடப்படக்கூடிய விஷயங்களும் நிரந்தரமில்லை. அதனால் அவற்றை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட அவர்களும் உன்னை வாழ்த்தும்படி செய்ய வைக்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன்னுடைய செயல்கள் யாவும் எண்ணங்கள் யாவும் சர்வ நிச்சயமாக யார் ஒருவருக்கும் தீங்கு எண்ணாதபடி இருந்தால் உன் வாழ்க்கையில் நன்மைகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். என் மீது நீ மிகுந்த பக்தி பூண்டு உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விட்டு முருகா நீயே துணை என் வாழ்விற்கு என்று இவ்வளவு நாள் நீ காத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ காத்து கொண்டிருக்கும் விஷயங்களையும் உன் மனதில் வைத்து புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் நான் அறிவேன். அதை உனக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நான் உனக்கு முடித்தும் தருவேன். எப்பொழுது எல்லாம் இந்த முருகனே கதி என்று நீ என்னை தேடி வருகின்றாயோ அப்பொழுது எல்லாம் நான் உன்னுடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து அதில் ஏற்படுத்த வேண்டிய நன்மைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக செய்ய தயாராகியும் விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இனிமேலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எதிர்காலத்தை பற்றி பயப்பட வேண்டியது இல்லை. உனக்கு துன்பம் கொடுப்பவர்களை நினைத்து கலங்கி கொண்டு இருக்காதே. உனக்கு இன்று துன்பம் கொடுப்பவர்கள்தான் நாளை உன் வாழ்வில் மிகப்பெரிய இன்பத்திற்கு காரணமாகவும் அமையப் போகின்றார்கள்.
இன்றைய தினத்தில் உனக்கு எதுவெல்லாம் பிரச்சனையாக இருக்கின்றதோ நாளைய தினத்தில் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வாக அதுவே மாறக்கூடியதாகவும் அமைந்துவிடும். யாரும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய உனக்கு உன் மனமானது இப்படி புண்பட்டு கிடப்பதை பார்த்து என்னால் பொறுக்க முடியவில்லை. பொறுமையை இழந்து இதோ உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு முடிவை கட்ட வேண்டும் என்று வந்து விட்டேன். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவை கொடுத்து உன்னுடைய வாழ்விற்கு வசந்த காலத்தையும் பொற்காலத்தையும் பரிசாக என் கரங்களில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட மிக முக்கியமான விஷயம் உன் கரங்களில் வந்து சேரும்படி நான் செய்தும் விட்டேன்.
என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான பக்தியால், உண்மையான அன்பால், உண்மையான மதிப்பால் உன் கரங்களுக்கு தேவையான மிக முக்கியமான நீ ஆசைப்பட்ட ஒன்றை சந்தோஷமாக நான் கொடுத்து விட்டேன். அதை மனமகிழ்வோடு பெற்றுக்கொண்டு உன் வாழ்நாள் முழுவதும் எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நிகழ்வாக இன்றைய தினம் அமையும். ஒவ்வொரு நொடியும் நீ நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் என் குழந்தையே. அந்த நம்பிக்கையில்தான் உன் முருகன் நான் உன்னோடு வாழ்ந்து கொண்டு வருவேன். என் அன்பு குழந்தையே, நல்லதே நடக்கும்.